Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Morepen Laboratories ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய கெப் கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன், மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன்ஸை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கான்னு நம்ம சர்ச் பண்ணுறோம். இவங்க வந்து இது வந்து மார்க்கெட், யூரோப்பியன் மார்க்கெட், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இவங்க வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஹோம் ஹெல்த் கேர் டிவைசஸ் அந்த விஷயத்துலலாம் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷ்னு சொல்லியிருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நாற்பத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்த்தோம்னா இன்னமும் வந்து பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா high interest coverage ratio maintain பண்றாங்க. அதே சமயத்தில் ஹை கரண்ட் ரேஷியோ மெயின்டைன் பண்றாங்க. ஸோ லிக்விடிட்டி பொசி லிக்விடிட்டி பொசிஷனை ஹை லெவலில் மெயின்டைன் பண்றாங்க. ஆர்ஓசிஇ பதினஞ்சு புள்ளி ஆறாவும் ஆர்ஓஇ பதினொன்னாவும் இருக்கு. இப்போ இது ரெண்டுமே வந்து நம்ம ஹை அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள கொண்டு வரோம். ஸோ இப்போ ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஜீரோ த்ரீ இருக்கு. இது வித் இன் the theoretical limit அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இப்போ இவங்க வந்து ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனிங்கிற ஜென்ரல் த்ரெட்டை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். பிஇ இருபது புள்ளி ஒம்பது இருக்கு, பிபி ரெண்டு புள்ளி நாலு இருக்கு. ஸோ அதனால இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு மார்க்கெட் வந்து. ஆனால் ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனி இந்த இதில் இதோட மார்க்கெட்லாம் திடீர்னு ஏறும் திடீர்னு இறக்குங்கிறத அன்சர்டனிட்டி நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோடைய பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி எண்பது பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அதாவது ஏற்கனவே பாசிட்டிவாக அஞ்சு புள்ளி ஒம்போதுன்னு ரெண்டாயிரத்தி மூணுல வச்சிருந்தவன் மைனஸ் நாலு புள்ளி ஏழுன்னு போயிருக்கிறான். அதுக்கு ஈக்குவலாக இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு நூற்றி எண்பது பர்சன்ட், மைனஸ் தொண்ணூற்றி ஒன்னுல இருந்து பிளஸ் எழுபத்தி மூணுன்னு வந்திருக்கு. அதுக்கு ஈக்குவலாக இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து இது பண்ணிட்டான், எதுனாக்க இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் பணத்தை கூட செலவு பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குரோத்தும் பதினேழு பத்தொன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இவனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஹை ப்ராஃபிட்டபிலிட்டினா ஒம்பது பர்சன்ட் வந்து இவன் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், பத்து பர்சன்ட் எபிட் மார்ஜின், அதே மாதிரி அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு. ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது ஒரு மாடரேட்டா இருக்குன்னு வச்சுக்குவோம்.
இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்று புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. இவன் வந்து போன தடவையை காட்டிலும் இது தொண்ணூறு பைசாவா ஒரு ரூபா பத்து பைசா கூட. ஆனா இந்த ஒன்று புள்ளி எட்டை இவன் உடைச்சு வரணும். ஏன்னா ஒன்று புள்ளி ஒன்பது தான் வந்து இந்த பத்து வருஷத்துல ஹையா வச்சிருக்கிறது, ஒன்று புள்ளி ஒன்பது வச்சிருக்கிறான். அப்ப அந்த ஒன்று புள்ளி ஒன்பதை பிரேக் பண்ணி ஒரு அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டுக்குள்ள போகணும். ஒரு இன்கன்சிஸ்டன்டா மேலே ஏறுது அப்புறம் ரெண்டு இறங்குது அப்படிங்கிற இன்கன்சிஸ்டன்சி இல்லாம கன்சிஸ்டன்ஸா ஒரு க்ரோத் காமிக்கும் போது இது கொஞ்சம் கிராஜுவலா நல்லா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத பார்ப்போம். திடீர்னு ஏறி திடீர்னு இறங்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு மார்க்கெட்லயும் அதே மாதிரி தான் அதோடைய ட்ரெண்ட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். சரி, இப்போ நமக்கு வந்து ஒன்று புள்ளி எட்டை பிரேக் பண்ணி இவன் மேலே எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். டிடிஎம் வந்து டிடிஎம்மோட சேல்ஸ் ரெவென்யூ பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கு. இதெல்லாம் பீட் பண்ணியிருக்கிறானா, பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட் அசஸ் பண்ணும்போது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்துருச்சு. அதனால கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி ஆறு பர்சன்ட் இறங்கியிருக்கு. ரெவென்யூ வந்து ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு, ஆனா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குன்னா வேற காரணம் என்ன காரணமோ அதை சரிப்படுத்திட்டாங்கன்னா சரியா இருக்கும். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா டிடிஎம் சேல்ஸ் டிடிஎம்ஸ் வருது. இப்ப இது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பதுன்னு எல்லாத்தையும் பிளாட்டா போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிட்டக்க வந்துட்டான். இன்னும் ஒரு நானூத்தி ஐம்பது பிளாட்டா எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது அந்த டிடிஎம் சேல்ஸை அச்சீவ் ஆயிரும். இப்ப நமக்கு வந்து இபிஎஸ் வந்து ஒண்ணு புள்ளி எட்டுக்கு மேல எடுக்கணும். இப்ப வரைக்கும் அவன் என்ன எடுத்து வச்சிருக்கிறான், இந்த சைடு வந்து ஒண்ணு புள்ளி மூணு ஒண்ணு புள்ளி எட்டு இப்பவே வந்து ப்ரீவியஸ் இயரை கரெக்டா பிரேக் ஈவன் பண்ணிட்டான், ஈக்குவலைஸ் பண்ணிட்டான், ஒண்ணு புள்ளி எட்டு எடுத்துட்டான். அப்ப அடு சாரி அடுத்த மார்ச் குவார்டருக்கு இவன் வந்து நெகட்டிவா மாத்திரம் போயிடாம பாசிட்டிவ் ரிசல்ட் எவ்வளவு கொடுத்தாலும் ஒண்ணு புள்ளி எட்டை காட்டிலும் கூட தான் இருக்கும் அப்படிங்கறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதுவும் ஃபிராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்குலாம் கொடுத்தான்னா அந்த ஒண்ணு புள்ளி ஒன்பதையே பிரேக் பண்ணி போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ இவன் ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் கொஞ்சம் கன்சிஸ்டண்டா கொடுத்துட்டே வந்தாலே பெரிய வளர்ச்சி இருக்கோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு புள்ளி நாலுன்னு ஒரு மூணு குவார்டரா அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. அதை உடச்சு இது போகணும். இப்போ இவன் வந்து ஏற்கனவே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர்ல ரெண்டு புள்ளி ஆறு எடுத்திருக்கிறான். அதை இப்ப பிரேக் பண்ணி மேல எடுத்து கொண்டு போறானான்னு பார்க்கணும். இதுக்கு இடையில இவன் வந்து போனஸ் ஷேர் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கிறானான்னு செக் பண்ணி வச்சுக்குவோம். ரெண்டாயிரத்துல தான் கொடுத்துருக்குறான். அதனால இப்போதைக்கு சமீபத்துல போனஸ் ஸ்பிளிட் எதுவும் இல்லை, போனஸ் இல்லை, ஸ்பிளிட் தான் ரெண்டாயிரத்துல இருந்திருக்கு. என்ன காரணம்னா திடீர்னு இவங்க இப்படி குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க அங்கே கொடுத்துருப்பாங்க, இங்க வரும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அது மெட்டீரியலைஸ் ஆகாம போகும். அதுக்காகத்தான் செக் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல ஃப்ராக்ஷனை உடைச்சு ஹோல் நம்பருக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஒன்று புள்ளி எட்டு ஒன்று புள்ளி ஒம்போதை பிரேக் பண்ணி இவன் மேலே போக ஆரம்பிக்கும் போது, அதாவது இது வந்து இபிஎஸ் டிடிஎம் வந்து கூட்டிகிட்டு வரும், அது வந்து அதெல்லாம் பிரேக் பண்ணி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னா சூப்பரா அவனுக்கு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும், ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனி, இந்த மெட்டல் கம்பெனிஸ் இதெல்லாம் வந்து திடீர்னு ஏறுவாங்க திடீர்னு இறங்குவாங்கங்கிற அன்சர்டனிட்டி இருக்குங்கிறத, ரிஸ்க் இருக்குங்கிறத பார்த்துப்போம். எம்எஃப் எஃப்ஐஎஸ் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவன் இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னா புள்ளி நாற்பத்தி ஒன்னு புள்ளி பதினாலுன்னு ரெண்டு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். நடுவுல அவன் என்ன பண்ணிருக்கான், இந்த இந்த இடத்துல ஹிஸ்டரியை பார்த்தோம்னாக்க இவன் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். அதுக்கு முன்னாடி புள்ளி இருபத்தொன்பது பர்சன்ட், அப்ப ஒன்னு அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். இப்ப இவன் வந்து இதுல வந்து எவ்வளவு கரெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கரெக்ஷனை போட்டுட்டு அந்த எவ்வளவு கரெக்ஷனை போட்டானோ அதை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டான். அதுக்கு மேல இப்ப வந்து கொஞ்சம் கூடவே ஒரு புள்ளி பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்றாங்கிறத பாக்குறோம். அவன் ரெண்டு குவார்டருக்கு மேல ஏத்திட்டு ரெண்டு குவார்டருக்கு கொஞ்சமா அதுல பாதியை கரெக்ஷன் பண்ணி விட்டுட்டு திருப்பி அதை வந்து இந்த ரெண்டு குவார்டருக்கும் ஈக்குவலைஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத பாத்துக்கிறோம். அப்ப அவன் எப்படி மூவ் ஆகுறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம கவனிக்க வேண்டியது எக்ஸல் ஃபார்மேட்ல இருபது ரூபா முப்பது பைசா புக் வேல்யூ, கரண்ட் பிரைஸ் நாற்பத்தி எட்டு ரூபா இருக்கு. ஸோ ஃபேர் பிரைஸ் முப்பத்தி ரெண்டு, கரண்ட் பிரைஸ் நாற்பத்தி எட்டு, fair price current price ratio ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இதுவே இது ஒரு நல்ல ரேட்டு தான், ஆனாலும் இன்னும் கீழே இறங்குதா அப்படின்னு பார்க்க வேண்டிய சூழல் இருந்துச்சுன்னா பார்ப்போம். இவனுடைய பிஇ அண்ட் பிபி சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் ஒன்று புள்ளி எட்டு இருக்கு. எதுனா குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஒன்று புள்ளி எட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து அதோட ஆவரேஜ் நம்ம பார்த்தோம்னா புள்ளி ஆறு. இபிஎஸ் ஓட டிடிஎம் ரெண்டு புள்ளி மூணு இருக்கு, அதோட ஆவரேஜும் பார்த்தோம்னா பாயிண்ட் சிக்ஸ். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, கியூ ஃபோர்ல எக்ஸிட் ஆக போறது பாயிண்ட் ஃபைவ், கியூ த்ரீல எடுத்ததும் பாயிண்ட் ஃபைவ். இப்போ இது ரெண்டுத்த காட்டிலையுமே ஆவரேஜ் பத்து பைசா கூட இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்கான ப்ரைஸ் அவன் செட் பண்ணலைன்னா கொஞ்சமா மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்டருக்கு அவனுக்கு நேச்சுரலாவே மார்ச் மாசம் ஏதாவது கம்மியாகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க அதுக்காக கீழே வந்து வெயிட் பண்ணுவாங்க, ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்ட்டு. இப்போ நமக்கு லிட்ரலா நமக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ பாசிட்டிவ் ரிசல்ட் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க போன வருஷம் எடுத்த ஒன்று புள்ளி எட்டுங்கிறத பிரேக் பண்ணி மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அவன் எவ்வளவு எடுக்க போறான், பாயிண்ட் சிக்ஸ்லாம் வந்துச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபோர் ஆகி போயிடும், அப்போ பாயிண்ட் நைனே உடைச்சு மேலே போறான் அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நாற்பத்தி ஆறு ரூபால இருந்து அறுபத்தி அஞ்சு நார்மல் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தால், நார்மல் ட்ரேடிங் ப்ராக்டிஸ்.
நாற்பத்தி ஆறுக்கு கீழே உடைச்சு உடைச்சான் அப்படின்னு சொன்னா முப்பத்தி எட்டு டு முப்பத்தி ஒன்பதுல சப்போர்ட் எடுக்காம இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க இருபத்தி அஞ்சுல இருந்து பத்தொன்பதுக்கோ இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கும் கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க பத்து வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவனோட எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நம்ம சார்ட்ல பார்ப்போம். இப்ப இவனோட இதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஒன்பது வரைக்கும், எழுபத்தி ஒன்பது எண்பது வரைக்கும் நம்ம காட்டிட்டு இருக்கு பிளாஸ்ட்ல. அவன் நல்ல ரிசல்ட் கொடுத்தான்னா மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்போனன்ஷியல் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நான் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டேன், ஆர் த்ரீ வரைக்குமே மார்க் பண்ணிட்டேன். ஏன்னா இங்க பாருங்களேன், இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல வச்சிருந்த ஹை, ஆல் டைம் ஹை வந்து ரெண்டாயிரத்துல வச்சிருக்கிறான். அங்க இருந்து அப்படியே இருபது வருஷமா படுத்தே கிடந்திருக்கிறான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சுல, கிட்டத்தட்ட எப்ப பிரேக் பண்ணியிருக்கிறான், ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரேக் பண்ணியிருக்கிறான். ரெண்டாயிரத்துல வச்சு பதினாலு வருஷமா பிரேக் பண்ண மாட்டாம படுத்தே கிடந்துட்டு இருந்துட்டு இப்ப பதினாலுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தத்தி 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 மேல ஜம்ப் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ வந்து ஒரு ஸ்டெப் ஏறுனான்னா ரெண்டு ஸ்டெப் இறங்குறான், அந்த மாதிரியான போயிட்டு இருக்கான். சரி, இப்ப இவனுடைய பிரைஸ் இப்ப இருக்கக்கூடிய E P S trend two point four அப்படிங்கிற மேக்சிமம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இபிஎஸ் ட்ரெண்டை நம்ம பார்க்கும்போது இதுக்கான ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் வந்து கீழே எஸ் டூ எட்டுல இருந்து ஒன்பது ரூபா, எஸ் ஒன் இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது. பிரேக் பாயிண்டுடைய பாட்டம் நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது அறுபத்தாறுல இருந்து அறுபத்தி ஏழு, பிரேக் பாயிண்டோடைய டாப் தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு. இப்ப இந்த இடத்த தொட்டுட்டு தான் பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். திருப்பி பிரேக் பாயிண்டோட ஜோனான தொண்ணூத்தி மூணு டு தொண்ணூத்தி அஞ்சுங்கிற டாப்பை உடைக்கும் போது ஆர் ஒன் நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நூத்தி முப்பது, ஆர் டூ இரநூத்தி இருபதுல இருந்து இரநூத்தி இருபத்தி மூணு, ஆர் டூக்கும் ஆர் ஒன்னுக்கும் மிட் பாயிண்ட் நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு. அப்ப ஆர் ஒன் நூத்தி இருபத்தி எட்டு டு நூத்தி முப்பது, மிட் பாயிண்ட் நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆர் டூ இரநூத்தி இருபதுல இருந்து இரநூத்தி இருபத்தி மூணு, ஆர் த்ரீ முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கு. இது ஒரு வருஷத்துல நடக்கக்கூடிய சமாச்சாரம் இல்லை. ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்ல புல்லிஷ்ல இருந்தான்னா ஒரு சைடு அப்ப எடுக்கிறான் அப்படிங்கிற பிஹேவியர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப பிரேக் பாயிண்டோடைய டாப்பை வந்து டச் பண்ணியிருக்கிறான். கரெக்ஷன் எடுத்து புல்லிஷ் ட்ரெண்ட் வந்தான்னா ஆர் ஒன் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதிரி புதிரிய இபிஎஸ் கூட எடுத்தான்னா ஸ்கிப் பண்ணி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.